என்ன தெரிகிறது? மேலே என்ன தெரிகிறது? ஈன்னு பல்ல காமிச்சிட்டு உட்காந்துருக்க சுஸ்கா. சுஸ்கா, பல்ல ஈன்னு காமிச்சிட்டு உட்காந்துருக்க. சுஸ்காரா மீன் இங்கே. மீனும் கராம எங்கடி? எத்தையாவது பிச்சு ஆட்டை போட்டு ஓடினேன். ஹெல்மெட்டு எதுக்கு? என்ன பண்ணோம்? கதவு திறக்கணும். மேலே ஃபுல்லாக ஈரம். அங்கே பாரு. கதவு திறக்க சொல்லு. சொல்லு, கதவு திறங்க சொல்லு. தட்டு, கதவை தட்டு. தெரியாதா எப்படி கதவை தட்டணும்? ஈரமாக இருக்கு பாருமா. உள்ளே போய் உருள வரலாமா? கொஞ்சம் காயட்டும் உடம்பு. 7 மணிக்கே குளிக்க போவாங்களா? காலையில் தண்ணி, மதியம் தண்ணி, ராத்திரி தண்ணி, தூங்கும் போது தண்ணி, தூங்கி எழுந்திரிச்சா தண்ணி, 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 தண்ணி. இந்த பன்னிக்குட்டி தண்ணியில் உருளுற மாதிரி உருண்டு கிடக்க. பட்டு, பட்டுக்குட்டியே. போமா, கதவை தட்டு. கதவு பாரு. தொப்பு தொப்புன்னு தட்டி ஸ்க்ராச்சஸ், கதவு ஃபுல்லாக ஸ்க்ராச்சஸ். பட்டு. ஏன்டி அம்மா அவங்கள எங்கே? சரி வா, வெளியில் போகலாம் வா. வாக்கிங் கூட்டு போகலாமா வா. வாக்கிங் போமா, பை போகலாம் வா. உட்காந்துக்கோ. காலைல மயில் போச்சு பார்த்தியா? மேலே நின்றுச்சோம் மரத்து மேலே. எங்கே நின்றுச்சு மயில்? மயில் மேலே நிற்கி பாரு. இப்படி போமா? வேணாமா? அவ மீனாவை கூப்பிடு. மீனாவா கூப்பிடு. ஈரம் பாரு, தொடச்சி விடுதாம்மா. துணி எடுத்து தொடச்சி விடுறேன். என்ன சத்தம்? என்ன சத்தம் கேட்குது? யார் போகிறா மேலே? மேலே யாரும் போலையே. கிளி, பச்சை கிளி நிற்கா பாரு. பச்சை கிளி மரத்து மேலே. உம்பாய் காலைல வந்துச்சா மாடு? யாருக்கு தெரியுதாங்க? அங்கே யார் தெரிகிறது? யாரும் இல்லையே. புட்டு புட்டு. ஆ, தூக்கம் வந்துட்ட பிள்ளைக்கு. சாப்பிட்டு தூங்குவோம் காலை சாப்பாடு. சரியா? சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்டு தூங்குவோம்.